எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான வெண்டைக்காய் பயன்படுத்தி ஒரு வெண்டைக்காய் பச்சடி, அதாவது வெண்டைக்காய் பச்சடி குழம்புங்க. இது வந்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி குழம்பு வெரைட்டி இது. இதுக்கு வெண்டைக்காய் வந்து நான் அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய்களை இந்த அளவுக்கு நான் வந்து பீசஸாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து இந்த வெண்டைக்காவை வந்து தனியாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெண்டைக்காவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப பெரிய சைஸாக கட் பண்ணிங்கன்னா அது வந்து சாம்பாரில் போடுற அளவுக்கு ஆகிடும். ரொம்ப குட்டியாக நீங்கள் கட் பண்ணி செஞ்சாலுமே ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் பொரியலுக்கெல்லாம் கட் பண்ணுவீங்களா அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். ஆனால் இதை விடவும் ஃபைனாக கட் பண்ணி போடுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. பட் ஆனால் அந்த குழம்பு வந்து கொஞ்சம் கொலகொலப்பு தன்மை வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். நான் வந்து அதனால் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா கூட எனக்கு அந்த கொலகொலப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் கூட நீங்கள் நல்லா ஃபைனாக கட் பண்ணலாம். நல்லா வதக்கிடணும். அந்த பிசு பிசுப்பெல்லாம் போகிற அளவுக்கு நீங்கள் நல்லா ஃபைனாக வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து புளியை கரைச்சி வச்சுட்டு குழம்புக்கான தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றேகால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த இதுக்கு வந்து குழம்புக்கு வந்து பருப்பு கிடையாது. ஸோ அதனால் காரம் வந்து பார்த்துட்டு அளவாக போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த உப்பு மஞ்சள் தூளெல்லாம் வந்து கட்டி இல்லாமல் கரைஞ்சி போய் நல்லா வர்றதுக்காண்டி நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுறோம். கிண்டி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெண்டைக்காவை அதிலே சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நான் வந்து இதில் தக்காளி பழமும் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே புளி தண்ணி ஊற்றிருக்கிறோம். தக்காளி போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி ஒரே ஒரு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி அதிலேயே சேர்த்துக்கோங்க. வாசமாக இருக்கும்னு சொல்லிவிட்டு நான் ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா நீட்டு வாக்கில் கீறி அதையும் அதிலேயே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க வச்சு நல்லா இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்து வர அளவுக்கு நீங்கள் வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுருங்க. அதுக்குள்ளார அது வெந்துட்டுருக்கிறதுக்குள்ளார நம்ம இதுக்கான தேங்காய் பேஸ்ட் அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சில தேங்காய், ஒரு மூணுலேருந்து நாலு சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதை நல்லா தண்ணியை விட்டு அரைச்சி நல்லா பேஸ்ட்டான கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. கலர் மாறி இருக்குது இல்லையா. இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் கூட கூட ஊற்றலாம். ஏன்னா பருப்பு நம்ம போடல. ஸோ அதனால் குழம்பு வந்து நீங்கள் கொஞ்சம் திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு சில தேங்காய் அப்படிங்கிறது இந்த குழம்போட அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இதுக்கப்புறமா இதில் வந்து பெருங்காயத்தூள் மட்டும் கடைசியாக நம்ம போட்டு இறக்கிக்கலாம். ஒரு வேளை குழம்புல வந்து உங்களுக்கு வந்து புளிப்பு ஜாஸ்தி தெரிஞ்சுது அப்படின்னா ஒரு சின்ன பீஸ் வெல்லம் நீங்கள் கடைசியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு வந்து இந்த மாதிரி காய் நிறைய இருக்கும். பச்சடி குழம்புனாலே உங்களுக்கு காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி நிறைய இருக்கும். இந்த காயெல்லாம் நீங்கள் அப்படியே சாப்பாடில் அள்ளி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா தேங்காய் நல்லா கொதித்து உங்களுக்கு அந்த பச்சை வாடையெல்லாம் கொஞ்சம் போயிடுச்சு.
இப்போ வந்து இதில் வந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லம் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் புளிப்பு உங்களுக்கு கூட தெரிஞ்சதுன்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கண்டிப்பாக சேர்க்கணும்னு இல்லை, ஆப்ஷனல் தான். இப்போ அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ இதுக்கான தாளிப்பு நம்ம சேர்த்துடலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுருங்க. கடுகு உளுந்து நல்லா வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டு நம்ம அதில் வறுத்து ஊற்றும் போது நல்லா வந்து குழம்பு ஒரு வாசனை நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வெந்தயமும் போட்டு வச்சு இதையும் நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுவும் கொஞ்சம் வந்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம வந்து குழம்புல வந்து அப்படியே இதை தட்டிட வேண்டியதான். தாளித்து கொட்டியாச்சுங்க. இப்போ வந்து லைட்டாக ஒரு கொதி வர்ற அளவுக்கு மட்டும் குழம்ப விட்டுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான வெண்டைக்காய் பச்சடி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூடான சாப்பாடில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.